இறைவழி தேடும் அன்பர்களே, திருப்பதி போறீங்களா? அப்போ உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது தர்ஷன் நியூஸ் அப்டேட். இருபத்தி இரண்டாம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி நிலவரப்படி, ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஏழுமலையானின் பன்னிரண்டு மணி ஸ்லாட்டட் சர்வ தரிசன டிக்கெட்டுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நேரடியா வரிசையில காத்திருக்கும் பக்தர்களுக்கு SSD டோக்கன்கள் வரிசையா வழங்கப்படும். முதலில் வருபவர்களுக்கு முதல் முன்னுரிமை முறையில் டோக்கன்கள் தரப்படும். நேற்று முந்தைய தினம், அதாவது ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு எழுபத்தி ஆறாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்று பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் பண்ணியிருக்காங்க. முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்றி எழுபத்து நான்கு பேர் முடி காணிக்கை செலுத்தி இருக்கிறாங்க. மேலும் உண்டியல் காணிக்கையா நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வந்திருக்கிறதா தேவஸ்தான செய்தி மூலமா தெரிய வருது. அப்புறம் SSD டோக்கன் இல்லாமல் சர்வ தரிசனத்துக்கு சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் வரை ஆகுது. அதனால தரிசனத்துக்கு செல்ல பிளான் பண்ணீங்கன்னா இதை கவனத்துல வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருமலை தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய.